லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய மூணாம் பத்தினுடைய மூணாம் திருமொழியுடைய இரண்டாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். ராமாயணத்தை இருபது பாசுரங்களால் அனுபவிக்கிறார் அரக்கர்கள் வாயிலாக. அதிலே இது பதினெண்டாவது பாசுரம். முதலிலே தனியன் தலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கணன்பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்கை கடுத்தான தவராசா பொங்குபுகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தகுமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணிந்துருள வேணும் துணிந்து. இதோ பெரிய திருமொழி பாசுரம். எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்று என்று அரற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்ற இல்லாது இந்திரசித்து அழிந்தான். நம்பி அனுமான் நம்பி அனுமான் சுக்ரீவ அங்கதனே நளனே கும்பகர்ணன் பட்டு போனான் குழவணி தூரமே. ராவணன் கொல்லப்பட்ட பிறகு எஞ்சியிருக்கிற அரக்கர்களெல்லாம் ராமன் மீது வந்து புகழ்பாடி இரக்கத்தோடு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற பாசுரங்கள் தான் இந்த பாசுரங்கள். மிக எளிமையான வார்த்தைகளை கொண்டு இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். பொதுவாக இப்படி பாசுரம் அமைப்பது அவருடைய இயல்பு இல்லை. இருந்தாலும் ஆழ்வார் இந்த பாசுரத்தை மிக எளிமையான வார்த்தைகளாலேயே தெளிவாக புரியும்படி வார்த்தையிலேயே புரிய வைக்கக்கூடிய படி அமைந்துள்ள சாதாரணமான ஒரு பாசுரம். எம்பிரானே என்றால் என்னுடைய தலைவனே, எங்களை ஆள்கிறவனே என்றெல்லாம் உன்னை போராட உன்னை பாராட்டாமல் இந்திரஜித்து சண்டை போட்டு மடிந்து போனான்.
நம்பி அனுமான் சுக்ரீவன் அங்கதராஜனே என்றெல்லாம் எல்லோரையும் விழித்து உங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாது சண்டையிட்ட கும்பகர்ணனும் மாண்டு போனான். ஆகவே நாங்கள் எஞ்சி இருக்கிற எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று ராமனை பார்த்து அவர்கள் வேண்டுவதான பாசுரம். நாங்கள் மீண்டும் ஒரு வெற்றி ஆட்டம், நீங்கள் ஆடுகிற வெற்றி களிப்பிலே நாங்களும் சேர்ந்து கொண்டு உங்களோடு ஆடுகிறோம், குழமணி தூரமே என்கிற ஆட்டத்தை ஆடுகிறோம் என்று சொல்லி ராமனிடம் வேண்டுகிற பாசுரம். உன்னை ஏற்றுக்கொள்ளாது நீ என் தலைவன் என்று சொல்லாததனாலேயே உன்னுடைய பானங்களுக்கு இரையாகி அதை தகும் அதை உடம்பை தாங்க முடியாமல் இந்திரஜித் அழிந்து போனான். நம்பி என்று அனுமாரை கூப்பிடுகிறார். அனுமார், அனுமானே, சுக்ரீவனே, அங்கதனே, நளனே, கும்பகர்ணனானவன் உங்களோடு சண்டை போட்டு அவனும் அழிந்து போனான். எங்களை இனி காப்பாற்றுவோர் அரக்க ஜாதியிலே யாருமே இல்லை. எனவே நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றுங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்று என்று அரட்டாதே, அம்பின் வாய்ப்பட்டு ஆற்ற இல்லா ஆற்ற ஆற்ற இல்லாது இந்திரஜித் அழிந்தான். நம்பி அனுமா சுக்ரீவ அங்கதனே நளனே கும்பகர்ணன் பட்டு போனான் குழமணி தூரமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வித்யார்த்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.